ஹாய், வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம், அரியலூர் மாவட்டம். ஒவ்வொரு வார இறுதிகள்லையும் இந்த சுற்றுச்சூழல் சார்ந்த பயணங்களில் நம்ம ஈடுபட்டு இருக்கோம். இந்த பயணத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற மரங்கள், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஆவணப்படுத்துகிறோம். இப்போ நம்ம இருக்கிற இடம் என்னன்னா சமணர் படுகை, மதுரை மாவட்டம். இந்த மரத்தோட பேர் வந்து இங்கே பாருங்க, வெப்பாலை. இந்த பால் வருது பார்த்தீங்களா? இதை உடைச்சனால நமக்கு பால் வரும் தெரியும். பால் மரங்கள் எல்லாமே மருத்துவ குணம் உள்ள ஒரு மரம். இந்த பால் அந்த அந்த இந்த இதுலேருந்து நிறைய மருத்துவ குணம் இருக்கிற விஷயங்கள் இருக்கு. இதுக்கு பேர் வெப்பாலை. இதுல ஏழிலை பாலை, இப்படி நிறைய மரங்கள் இருக்கு. இந்த பாருங்களா, பாறைகளுக்கு நடுவில் இந்த மரங்கள் இருக்கு பாருங்க. மனித மனம்தான் வந்து மரங்களை வளர்க்கறதுக்கு மறுக்குது. ஆனா இங்க பாருங்க, கடும் பாறை. இந்த பாறையில அது எங்க வேர் விட்டுருக்க மரங்கள்னு தெரியல, எங்க வேர் விட்டுருக்குன்னே தெரியல. ஆனா அவ்வளவு சின்ன கிடைக்கிற சின்ன போது இடத்துல கூட இந்த மரங்கள் வந்து வேர் விட்டு எவ்வளவு அற்புதமா வளர்ந்துருக்கு பாருங்க. யாரும் இங்கே வந்து மரம் விதைக்கவில்லை. யாரும் வந்து ஏதோ ஒரு பறவையால விதைக்கப்பட்ட மரங்கள் தான் இது. இந்த மாதிரி சின்ன சின்ன இடங்கள்ல இருக்கு. இன்று வந்து நீங்க பாத்தீங்கன்னா சரிங்களா, இந்த வெப்பாலை இலையை வந்து கிட்டக்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த வெப்பாலை இலை வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, தேங்காய் எண்ணெயில வந்து பாட்டிலில் போட்டு வெயிலில் வச்சிருந்து ஒரு 4 நாள் கழிச்சு மறுபடியும் அது வந்து அந்த நீல கலர்ல அந்த வந்து ப்ளூ கலர்ல அந்த எண்ணெய் வந்து மாறும். அதை மறுபடியும் நம்ம எடுத்து பயன்படுத்தினோம்னா நம்ம இதை வந்து முடி உதிர்வதற்கு வந்து பயன்படுத்துகிறோம், கட்டுப்படுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.